ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு பிள்ளையே, உன் தாயானவள் எப்பொழுதுமே உனக்கு தீபத்தில் நேரடியாக காட்சி தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயத்தை மிகப்பெரிய அற்புதம் ஒன்று நிகழ்த்தி காட்டுவதற்காகத்தான் உன் தாயானவள் இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ கேட்டதை நான் தரும்பொழுது நீ வேண்டாம் என்று சென்று விடாதே. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை எல்லாம் நான் நடத்தி தர வேண்டும் என்று தானே நீ ஆசை கொண்டாய். நம் தாயானவள் நமக்கு அதனை எப்பொழுது நிறைவேற்றி தருவாள் என்றுதானே நீ இத்தனை நாட்களாகவும் காத்து கொண்டிருந்தாய். என் குழந்தையே, நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகின்றது. உன் தாயானவள் என்னுடைய சக்தியினை நீ நன்றாக அறிந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது நீ ஒருபோதும் இந்த தாய் நமக்கு நிறைவேற்றி தருவாளா, நம்மை இவள் கண் கொண்டு பார்ப்பாளா என்ற சந்தேகம் ஒருபோதும் உனக்கு வர வேண்டாம். நான் என் குழந்தைகள் எல்லோரையும் ஒன்று போலதான் பாவிக்கிறேன். எத்தனை செல்வங்கள் உடைய குழந்தையாக இருந்தாலும் சரி, எதுவுமே இல்லாத குழந்தையாக இருந்தாலும் சரி, எல்லாமே இந்த தாயானவள் எனக்கு ஒன்றுதான். நான் எல்லாரையுமே என்னுடைய குழந்தைகளாக தான் பார்த்து கொள்வேன். என் தங்கமே, உனக்குள் இருக்கின்ற மிக பெரிய வலி, மிக பெரிய வேதனை உன்னுடைய எதிர்காலத்தை பற்றியது. இந்த எதிர்காலம் நமக்கு எப்படி இருக்குமோ, இந்த வாழ்க்கையை நாம் எப்படி வாழ்ந்து முடிக்கப் போகின்றோமோ என்று எப்பொழுதுமே உனக்குள் அந்த சிந்தனை தான் ஓடிக்கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, இது போன்ற கவலைகளை எல்லாம் உனக்குள் இருந்து எடுத்துவிட்டு இனி எப்பொழுதுமே உன் தாயானவள் உன்னோடு இருக்கிறேன் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு நல்லபடியாக உன் வாழ்க்கையை நடத்தி செல்ல வேண்டும் என்று உன் அம்மா உனக்கு ஆசீர்வாதங்களை வழங்குகின்றேன். என் தங்க பிள்ளையே, நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த விஷயத்தில் நீயே எதிர்பார்க்காத விதமாக மிகப்பெரிய அற்புதத்தை உன் தாயானவள் நான் நிகழ்த்தி காட்டுவேன். நான் அதனை இன்று நிகழ்த்தி காட்டுவேன், நாளை நிகழ்த்தி காட்டுவேன் என்றெல்லாம் சொல்லவில்லை. நிச்சயமாக நடக்கும். உனக்கான நேரம் வரும் பொழுது அதனை நான் நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். என் குழந்தையே, நீ அப்பொழுது உணர்ந்து கொள்வாய். இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் அது நடந்திருந்தால் உன்னுடைய நிலைமை என்னவாக இருக்குமோ அதை நீயே சிந்தித்து பார்க்க வேண்டும். என் தங்கமே, அது நடப்பதற்கான சூழ்நிலை உன்னை சுற்றி இருக்கும் பொழுது தானாகவே வந்து சேர்ந்துவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இதுவரை உன் வாழ்க்கையில் அனுபவித்த எத்தனையோ முறை இந்த தாயானவள் உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்திருப்பாய். ஏனென்றால் நான் உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கு துணையாக தான் இருந்து கொண்டிருக்கிறேன். நீ எப்பொழுதெல்லாம் எனக்கு தீபத்தினை ஏற்றி என்னை வணங்குகின்றாயோ, மனதார நினைத்து என்னை அழைக்கின்றாயோ, உன் கஷ்டங்களை எல்லாம் என்னிடம் சொல்கின்றாயோ, அப்பொழுதெல்லாம் நான் உன் இல்லத்தில் தான் குடியிருக்கிறேன். அந்த தீப ஒளியில் நான் நிச்சயமாக உனக்கு காட்சி தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ எத்தனை முறை என்னை பார்த்தாய் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் உன் தாயானவள் நான் உன்னை எனக்கு நீ தீபம் ஏற்றும் போதெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் குழந்தையே, இனிமேலும் உனக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நீ இனி தீபத்தினை ஏற்றும் பொழுது நீ நன்றாக பார். நிச்சயமாக உன் தாயானவளின் ஸ்பரிசத்தை நீ உணர்ந்து கொள்வாய். நான் உன் அருகில் நிற்பதை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். நான் எப்பொழுதுமே என் குழந்தைகளை காத்திட வேண்டும், என் குழந்தைகளுக்கு தேவையானதை செய்து கொடுத்திட வேண்டும், என் குழந்தையின் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் ஓடோடி வந்து உனக்கு சரி செய்து கொடுத்து உன்னை நிம்மதியான வாழ்க்கைக்கு அழைத்து வர வேண்டும் என்றுதான் உன் தாயானவள் விருப்பப்படுகிறேன். அதை மட்டும்தான் என்னுடைய கடமையாக கொண்டு நான் செய்து கொண்டிருக்கிறேன். என் குழந்தையே, அதனால் உனக்கு நடக்கப் போவது எல்லாம் நியாயமானதாக தான் நடக்கும் என்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். நமக்கு எத்தனை சோதனைகள் வந்தாலும் நம் தாயானவள் நிச்சயமாக ஒரு நாள் நம்மை அதிலிருந்து மீட்டெடுத்து விடுவாள் என்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். எத்தனை பிரச்சனைகள் உனக்கு இருந்தாலும், எத்தனை பேர் உன்னை என்ன சொன்னாலும், யார் உன்னை எந்த அளவிற்கு தள்ளினாலும் சரி, அவர்களை எல்லாம் நீ விட்டு ஒதுங்கிவிடு. அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் செய்வேன். நீ எதுவும் செய்ய தேவையில்லை. இந்த வாழ்க்கையில் என் குழந்தை நீ எப்பொழுதுமே புண்ணியத்தை தான் தேடிக்கொண்டு இருக்க வேண்டும். நீ அதனால் இது போன்றவர்களை தேவையில்லாமல் பேசி அவர்கள் வாயிலிருந்து ஏதேனும் வார்த்தைகளை நீ வாங்கி கொள்ள வேண்டாம். என் குழந்தைக்கு இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு எல்லாம் நானே தீர்வு கண்டு தருகிறேன். நீ எதையும் கண்டுகொள்ளாமல் உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் நீ செய்து கொண்டிரு. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த விஷயம் நிச்சயமாக நடக்கப் போகின்றது. அந்த நேரம் நீ உனக்குள் மகிழ்ச்சியை மட்டும் அடைய வேண்டும். நமக்கு இப்படி நிகழ்ந்தது என்று நீ வியக்கப் போகிறாய். இது இப்போது கிடைக்கும் என்று நாம் நினைக்கவில்லையே, ஆனால் கிடைத்து விட்டதே என்று நீ நிச்சயமாக ஆச்சரியப்பட போகின்றாய். உன் தாயானவள் உன் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட விஷயத்தை தான் நடத்தி தர வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ எப்பொழுதுமே உன் அம்மாவை முழுமையாக நம்பு. உனக்கு நான் நிச்சயமாக தந்து விடுவேன். என் குழந்தைகளின் வாழ்க்கையில் நானும் ஒரு அங்கமாக தான் வகுத்து கொண்டிருக்கின்றேன். நான் ஒருபோதும் உன்னை விட்டு பிரிவதில்லை. நீ அழும்போதும் நீ சிரிக்கும் பொழுதும் நான் உன்னோடு இருந்து அதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ சிரிக்கும் பொழுது உன் தாயானவள் நானும் உன்னோடு சேர்ந்து சிரித்து கொண்டிருக்கிறேன். நீ அழுகும் பொழுது உன் அம்மா நானும் உன்னுடைய கவலைகளில் பங்கெடுத்து கொள்கிறேன் என்பதை எப்பொழுதும் உனக்கு நான் நினைவில் நிலைத்திருக்கச் செய்வேன்.
யாரும் நமக்கு துணையில்லை என்று ஒருபோதும் கலங்கி நிற்கக்கூடாது. நம் தெய்வமானவள் உன் கண்களுக்கு புலப்படாமல் வேண்டுமானால் இருக்கலாம். ஆனால் நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை நீ எப்பொழுதுமே உணர்ந்து கொள்கின்ற அளவிற்கு தான் நான் இருக்கிறேன். என் குழந்தையின் மனது எப்பொழுது ஒரு நிலைப்படுகின்றதோ, எப்பொழுது மனதை அலைபாய விடாமல் ஒருமித்து நிலையோடு நீ இந்த தாயானவளை வணங்குகின்றாயோ, எப்பொழுது என் தீபத்தினை ஒரே மனதோடு நோக்குகின்றாயோ, அப்பொழுது நிச்சயமாக என்னை கண்டுகொள்வாய். என் குழந்தையே, உன் தாயானவள் உனக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்பது புரிகின்றதா? நீ இனிமேல் ஒவ்வொரு முறையும் எனக்கு தீபம் ஏற்றும் பொழுதும் நீ உன் மனதார உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி வேறு எங்கும் உன் சிந்தனைகளை சிதற விடாமல் என்னை அழைத்து பார். அம்மா தாயே, நான் உன்னை தீப ஒளியில் காண விரும்புகிறேன். உன்னை பார்த்தால் என் மனதிற்குள் மிகப்பெரிய நிம்மதி பிறக்கும். எனக்கு காட்சித்தா தாயே என்று நீ ஒரு முறை அழைத்து பார். நிச்சயமாக உன் அம்மா உனக்கு அந்த தீப ஒளியில் காட்சி தந்து விடுவேன். நீயே நிச்சயமாக ஆச்சரியம் கொள்கின்ற அளவிற்கு இது உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். நீயும் மற்றவர்கள் சொல்வது போல நானும் தீப ஒளியில் என் தாயை கண்டேன் என்று சந்தோஷமாய் சொல்ல போகின்றாய். உன் தாயானவள் எப்பொழுதுமே உன்னோடு இருப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய சந்தோஷத்தையும் அள்ளி அள்ளி கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையை வைத்து நீ எல்லாவற்றையும் மதிப்பிடக்கூடாது. எதிர்காலம் என்பது எப்படி இருக்கும் என்று உனக்கு நிச்சயமாக தெரிய போவதில்லை. ஆனால் எனக்கு தெரியும். அதனை நான் உனக்கு எப்படி அமைத்து தரப் போகிறேன் என்பது எனக்கு தெரியும். அதனால்தான் நீ இப்படி இருக்கப் போகிறாய். உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறப்போகிறது என்று உனக்கு எப்பொழுதுமே வாக்கினை நான் தருகிறேன். நீ இப்போது இருக்கின்ற சூழ்நிலையை வைத்து என்னை நம்பாமல் வேண்டுமானால் போகலாம். ஆனால் நாளை உன்னுடைய நிலைமை மாறும் பொழுது அப்போதுதான் நீ உணர்ந்து கொள்வாய் இந்த தாயினுடைய வாக்கில் எத்தனை உண்மை இருக்கிறது என்று. என்னுடைய தங்க பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்களும் அருளும் எப்பொழுதும் வாழ்க்கையில் நிலைத்து இருக்கும். நல்ல நல்ல நிலைகளை எல்லாம் அடைந்து மிகப்பெரிய அற்புதத்தை வாழ்க்கையில் காணப்போகிறாய். என் அன்பு பிள்ளையே, உனக்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் அருளும் எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னோடு துணையாக இருந்து உன் வாழ்க்கையை நல்ல நிலைமைக்கு கொண்டு செல்வதற்காக தான் உன் தாயானவள் என்றும் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. இனி உன் வாழ்வில் எல்லாமே சிறப்பாக நடந்து முடியும். நீ நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கிடைத்தே தீரும். எல்லாம் நல்லதாக நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி, ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.